அண்மை செய்தி, கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பிரதமர் மோடி இன்று குடியரசுத் தலைவரை சந்திக்க உள்ளார். இதுகுறித்து டெல்லி சிறப்பு செய்தியாளர் வசந்தி தரும் கூடுதல் தகவல்களை தற்போது பார்க்கலாம். வசந்தி, வணக்கம். கூட்டணி கட்சி தலைவர்களுடன் பிரதமர் மோடி இன்று குடியரசுத் தலைவரை சந்திக்க உள்ளார். இது பற்றிய கூடுதல் விவரங்கள் என்ன, பதிவு பண்ணுங்க.
தேசிய ஜனநாயக கூட்டணியுடைய தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்பிக்களுடைய கூட்டமானது பிரதமர் நரேந்திர மோடி தலைமையிலான வந்து நடைபெற்றது. குறிப்பாக இந்த கூட்டத்துல பல்வேறு ஆஹ் அது பாஜக ஆளக்கூடிய மாநிலங்களின் முதலமைச்சர்கள், துணை முதலமைச்சர்கள், அதே போல பாஜகவின் முக்கிய நிர்வாகிகள் என மத்திய அமைச்சர்கள் என பல்வேறு பேர் இந்த கூட்டத்துல கலந்துக்கிட்டாங்க. பாஜகவில் தேர்ந்தெடுக்கப்பட்ட முன்னூத்தி நாற்பது, மினிமம் கூட்டணி தேர்ந்தெடுக்கப்பட்ட ஐம்பத்தி நான்கு பேர் என இருநூத்தி தொண்ணூத்தி நான்கு எம்பிக்களின் ஒரு கூட்டமானது நடைபெற்றது. இதில் இதில் பிரதமர் நரேந்திர மோடியை மூன்றாவது முறையாக பிரதமராக தேர்வு செய்ததும், அதே போல பிரதமர் நரேந்திர மோடியை ஒருமனதாக அனைவரும் தேர்ந்தெடுத்து அவருக்கு அவர்கள் அனைவருமே கையெழுத்து பெற்று அந்த கையெழுத்துல வந்து பிரதமர் நரேந்திர மோடி கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்த அடிப்படையில ஆஹ் தங்கள் அரசிற்கு ஆதரவு இத்தனை பேர், இத்தனை எம்பிக்கள் இருக்கிறார்கள் என்பதை ஆஹ் பிரதம குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்முவிடம் அளிப்பதற்காக இன்னும் சற்று நேரத்தில் பிரதமர் நரேந்திர மோடி மற்றும் கூட்டணி கட்சியின் தலைவராக இருக்கக்கூடிய சந்திரபாபு நாயுடு, நிதிஷ்குமார், அதே போல ஜே பி நட்டா, அமித்ஷா உள்ளிட்ட பல தலைவர்கள், பன்னிரண்டுக்கும் மேற்பட்ட ஆஹ் முக்கிய தலைவர்கள் பிரதமர் நரேந்திர மோடியுடன் குடியரசுத் தலைவர் மாளிகைக்கு செல்ல இருப்பதாக தகவல்கள் வெளியாகிறது. அவர் குடியரசுத் தலைவருக்கு சந்திப்பதற்கு முன்பாக பாஜகவின் மூத்த தலைவராக இருக்கக்கூடிய எல் கே அத்வானி வந்து ஆசி பெற்று அதன் பிறகு பிரதமர் நரேந்திர மோடி தன்னுடைய ஆட்சி அமைப்பு இருக்கிறார். ஆஹ் குறிப்பாக குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு இல்லத்திற்கு சென்று ஆஹ் குடியரசுத் தலைவர் அந்த கோரிக்கையை பார்த்து அந்த அந்த கடிதத்தை பார்த்து பின்பு ஆட்சி அமைப்பதற்காக மீண்டும் அவர் அழைப்பு விடுப்பார். அதன் பிறகு பிரதமர் நரேந்திர மோடி பதவியேற்பார். ஏற்கனவே அவர் நாளை மறுநாள் அவர் பிரதமராக பதவியேற்பார் அப்படின்ற தகவல்கள் நமக்கு வெளியாயிருக்கிறது. அது உறுதிப்பட்ட தகவலாகவும் இருக்கிறது. எனவே நாளை மறுநாள் அவர் ஆஹ் மாலை ஆறு மணிக்கு பதவியேற்கும் நிலையில ஒரு புறம் குடியரசு மாளிகை ஒட்டிய இடங்கள்ல வந்து பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகளும், அதே போல ஏற் அவர் பதவியேற்பதற்கான அந்த விஷயமும் வந்து விறுவிறுப்பா நடைபெற்று வருகிறது. இந்த நிலையில இந்த இவர் தற்போது குடியரசுத் தலைவரை சந்தித்து தங்கு தங்களுக்கு ஆதரவு அதிகம், எங்களுக்கு ஆட்சி அமைப்பதற்கான முழு ஆதரவும் பெரும்பான்மையும் இருக்கிறது. எனவே தங்களை ஆட்சி அமைக்க ஆஹ் கோரிக்கை விடுக்க வேண்டும் என்று அவர் வந்து பிரதமர் நரேந்திர மோடி கோரிக்கை இருக்கிறார். இன்னும் இந்த சட்ட நேரத்தில் நடைபெற இருக்கிறது.
இன்று பிரதமர் மோடி கூட்டணி கட்சி தலைவர்களுடன் குடியரசுத் தலைவரை சந்திக்க உள்ளதாக தகவல் வெளியாகியுள்ளது. இது பற்றிய கூடுதல் தகவல்களுக்கு நன்றி வசந்தி.